குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், எனக்கு இன்னைக்கு காலையில் ஒரு கேள்வி. இந்த பிறவியில் நீங்கள் வந்து அந்த விழிப்புங்கிற ஒரு தன்மையை எங்களுக்குள்ளே கொடுத்துருக்கீங்க. இப்போ மனிதனுக்கு நான் 14 லேயர் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ இந்த விழிப்பு நம்ம மெடிடேஷன்லேயோ இல்லை நம்மளோட தியான முறைகளில் நம்ம நீங்கள் எப்படியோ உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது அந்த 16 லேயரில் விழிப்பில்லாமல் நம்ம செஞ்ச கர்மா, இந்த விழிப்பால் அந்த கர்மாலேருந்து நம்ம வெளியே வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும்.
நம்பர் 1, ஆன்மீகத்தில் நீ எதுவுமே புரிஞ்சிக்கல, வெறும் ஜீரோ. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சீன் விட்டுருக்குங்கிறது இந்த ஒரு கேள்வியிலே தெரிஞ்சு போயிடுது. நம்பர் 1, விழிப்பை ஒருத்தனுக்கு கொடுக்க முடியாது. அது நீயா முயற்சி பண்ணி கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். குரு சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளோதான். குரு கூட இருந்தால் அது உனக்கு சீக்கிரம் கிடைக்கும். ஆனந்தத்தை தான் குரு கொடுக்க முடியும். விழிப்பை வந்து ஆனந்தத்தை ஒரு 2 வருஷம் வரைக்கும் கொடுக்க முடியும். விழிப்பை வந்து அவர் கூட இருக்கும்போது உனக்கு இருக்கும், அவ்வளோதான். நீ தான் தொடர்ந்து கொண்டாட முடியும். நீ தான் முயற்சி பண்ணி பண்ணணும். ஆனால் விழிப்பை எனக்கு கொடுத்துருக்குறீங்க, இந்த விழிப்பை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ராங் அண்டர்ஸ்டாண்ட். ரெண்டாவது, இந்த விழிப்பை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட விழிப்பே இல்லை, அதனால் தெரிஞ்சுக்கணுமா இல்லை, உங்கள்கிட்ட விழிப்பே கிடையாது. ஆனால் இந்த விழிப்பை வச்சுக்கிட்டு, இது ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம விழிப்போட்டிருக்கணும்னு நினச்சி உன்னை ஏன் ஏமாற்றிக்கிறேன், இது ரெண்டாவது தவறான புரிதல். மூணாவது, 14 லேயர் இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த லேயரில் இருக்கிற கர்ம பதிவுகளை இப்போ இருக்க விழிப்போடு நான் அதை ட்ராவல் பண்ணேன்னா அந்த கர்ம பதிவுகளை அழிக்க முடியுமா? ரொம்ப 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 எப்படி எப்படிலாம் தப்பு தப்பாக புரிஞ்சிக்க முடியுமோ அப்படி எப்படிலாம் தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிற ஆன்மீகத்தை. கண்ட பக்கம் சுத்தாதங்கிறது இதுதான். என்ன எங்கேயுமே போய் நல்லதை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை, முடிஞ்ச அளவுக்கு கெட்டதை எடுத்துக்கிறது. எவ்வளோ தப்பு தப்பாக புரிய முடியுமோ அவ்வளோ தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறது. 14 லேயர் அப்படிங்கிறது நம்மளோட பதிவுகள், எண்ண பதிவுகள். நீ ஒரு விஷயத்தை திரும்ப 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 எத்தனை தடவை நினைக்கிறியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜிப்பாய் அடுத்தடுத்த லேயருக்குள்ளே போய்கிட்டே இருக்கும்.
உன் புருஷனால் நீ ஏமாற்றப்பட்டேனோ அல்லது உன் மாமனாரை பற்றியோ சமாச்சாரத்தை திரும்ப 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 நீ நினச்சின்னா 7 தடவைக்கு மேலே நினைக்கும் போது ஒரு லேயர். அடுத்து அந்த மாதிரி 7 × 7 49 தடவை நினைக்கும் போது ரெண்டாவது லேயர். அதில் அது வந்து ஒரு 49 தாட் 49 தடவை நினைக்கிறது அதில் 1ன்னு அர்த்தம். அந்த மாதிரி 7 தடவை பண்ணால் அடுத்த லேயர். அப்படி எப்படி பதிவு வந்து ஜிப்பாய் ஜிப்பாய் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹார்ட் டிஸ்க், மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் டிஸ்க், மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுதான் 14 லேயருங்கிறது. அது நீ செஞ்ச அது போய் ஸ்டோர் ஆகிருக்கு, அவ்வளோதான். நீ நினச்ச அது போய் ஸ்டோர் ஆகிருக்கு. திரும்ப திரும்ப நினைக்கிறனால அழுத்தம் தங்காமல் சின்னதாகி சின்னதாகி அது அடுத்தடுத்த லேயருக்கு போகுது. இது வென வச்சான் வென இருப்பான், தெனை வச்சவன் தெனை இருப்பான். ஸோ 14 லேயரில் அது பதிஞ்சிருக்குது. எந்த அளவுக்கு ஆழமாக பதியுதோ அந்த அளவுக்கு ஆழமான எதிர்விளைவுகளை உண்டு பண்ணும். ஏன்னா ஒரு தடவை எமோஷனல் நீ அதை சேர்த்து தான் பதிவு பண்ணுறேன். அப்போ மேலோட்டமாக இருந்தால் குறைவான துன்பம், எந்த அளவுக்கு அதிக ஆழத்துக்கு போதோ அந்த அளவுக்கு அதிகமான துன்பம். அதில் நீ எங்கே ட்ராவல் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 14 லேயர்னு என்ன, 14 புவனங்கள் என்னென்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன். அந்த 14 லேயருக்குள்ளே நீ போய் அங்கே போய் விழிப்போடு இருந்தால் அங்கே இருக்க கர்ம அழியுமான்னு கேட்குறேன். கர்மா அழியவே அழியாது, அது அப்படி தான் இருக்கும், அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்று நீ அனுபவிக்கணும், இல்லை உன் மேலே கருணையின் அடிப்படையில் உன் குருநாதர் எடுத்து அனுபவிக்கணும். நீ எவனோ ஒருத்தன் அனுபவிச்சு தான் ஆகணும் அதை. ஏன்னா உன் இது நீ தான் அனுபவிக்க முடியும். அதை எடுத்து அனுபவிக்கிற ஒரே ஒரு தகுதியும் திறமையாக இருக்குன்னா குருநாதனுக்கு மட்டும்தான் இருக்கும். கடவுள் கூட அனுபவிக்க முடியாது. ஏன்னா கடவுள் ஒருத்தன் கிடையாது. சாதாரண மனுஷனும் சொந்தக்காரனும் ஒரு எவனும் அனுபவிக்க முடியாது. அந்த நுட்பம் தெரிஞ்சவன் தான் அது தனக்கு அனுபவிப்பான். அப்போ அந்த 14 லேயருக்கு உன்னால் எப்படி போவ? நீ பதிவுகள் இருக்க 14 லேயருக்குள்ளே நீ எப்படி போவ? அது எப்படி போவேன்னு தெரியல. தெரிஞ்ச அந்த வித்தை தெரிஞ்சால் எனக்கு சொல்லிக் கொடு. அது ஒரு டேட்டா, அது ஒரு ஹார்ட் டிஸ்க்கு, அது ஒரு பதிவில் இருக்குது. அங்கே எப்படி நீ போவேன்னு தெரியல. அப்போ அந்த 14 லேயருக்குள்ளே நான் போகும் பொழுது எப்படி நீ போவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நானே 4 லேயர் கீழே போகிறதில்ல. 4 லேயர் க்ளீன் பண்ணோம்னா அதுக்கு உள்ளேருந்து தானாக வெளியே வரும், வெளியே வர வர இங்கே அடிச்சிடுறோம், அதுக்குள்ளே போகிறதில்ல. 14 லேயரில் போகிறது எப்படின்னு தெரியல எனக்கு. நீ தான் எனக்கு சொல்லித் தரணும். அப்புறம் அங்கே போகும்போது நான் விழிப்போடு பார்த்தேன்னா உனக்கு இங்கேயே நான் விழிப்பு இல்லைங்கிறேன். விழிப்போடு இருக்கவனுக்கு அங்கே என்ன வேலை? நீ விழிப்போடு இருக்கீன்னா உனக்கு அங்கே என்ன வேலை? நம்ம இங்கேயே உட்காந்துட்டு விழிப்போடு பார்த்தா ஒன்று ஒன்றா உள்ளேருந்து வெளியில் வரப்போகுது. நேராக உள்ளே பூந்து ஒரு கொலை கூண்டுக்குள்ளேயோ ஒரு தேன் கூண்டுக்குள்ளேயோ நேராக உள்ளே போயிட்டு நான் சாவடிக்கிறேன்னு மாட்டிக்குவேன். எல்லாம் சேர்ந்து உள்ளே போட்டு தள்ளிடும். வெளியிலே என்ட்ரன்ஸில் குந்திங்கன்னா ஒன்று ஒன்றா வெளியில் வரும், வெளியில் வர வர போட்டு தள்ளலாம். இது தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். தேன் கூட்டுக்கு முன்னால் கதண்டு போய் உட்காந்துக்கும், மூச்சு வெளியே வந்துன்னா ஒன்று ஒன்றா உனக்கு கரெக்டாக அந்த கழுத்தில் பிடிச்சி தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடும். உனக்கு தான் சொல்லியிருக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னால் உனக்கு தான் அதை சொல்லியிருக்கிறேன். அது யூடியூப்லேயும் வந்திருக்கு. நீ அழுதுகிட்டு அதுக்கு எல்லாம் என்னென்னமோ பதிலெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு நீ விழிப்போடுறதுக்கு இதிலே தெரிஞ்சுக்கும்.
எண்ணங்களும் அதே மாதிரி தான். விழிப்புங்கிறது கதண்டு மாதிரி ரெடியாக இருக்கணும். எண்ணங்கள்ங்கிறது தேன் பூச்சி மாதிரி வெளியில் வரும். வெளியே வரும்போது டக்கு டக்குன்னு என்ன பண்ணணும், கழுத்தில் கொத்தி தூக்கிட்டு போய் காரியத்தை முடிச்சிடணும். அப்போ விழிப்போடு நீ வாசப்படியில் கொஞ்சம் இருந்தால் போதும், எண்ணங்கள் வரும். நம்ம அதை பார்க்க பார்க்க அது ஆகும். அப்போ நீ வந்து ஏற்கனவே விதைச்சதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி இருக்கல 14 லேயருக்குள்ளே நான் போவேன், அங்கே போய் நான் விழிப்போடு இருப்பேன், அங்கே விழிப்போடு இருக்கணும்னா அந்த கர்மத்தை அழிக்க முடியுமா? இது என்ன கேள்வி? அப்போ முதல் கேள்வியிலேருந்து கடைசி கேள்வி வரைக்கும் கேட்ட 4 கேள்வியுமே எல்லாமே தப்பு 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 தப்பான கேள்வி. அப்போ என்ன காரணம்? எல்லாமே தப்பு தப்பான புரிதல். நீ நினச்சிக்கிட்ட நான் விழிப்போடு இருக்கேன், நான் விழிப்பை கற்றுக்கிட்டேன், விழிப்பை குரு எனக்குள்ளே இறக்கி விட்டுட்டாரு, என்னால் 14 லேயருக்குள்ளே போக முடியும், அங்கே போய் என்னால் விழிப்பை பார்க்க முடியும், அதனால் கர்மத்தை அழிக்க முடியும், இது அப்படிலாம் புரிஞ்சு வச்சுருக்கிற அத்தனையுமே தவறான புரிதல். அப்போ பேசிக் நாலேஜே உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். ஸ்பிரிச்சுவலை பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை. ஒரு நாள் நீ ஆன்மீகத்தில் இருந்தாலும் ஒரு பேசிக்காக மைண்டுனா என்ன, எப்படி அந்த மாதிரி ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை, அந்த கண்டிஷனில் இருக்குது. அதனால் புரிதல் முதல்ல சரியாக இருக்கணும். ராங் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு வச்சுக்க life ராங்காக தான் போய்டும். ஆன்மீகத்தில் தவறான புரிதல் தான் 99.9% இருக்கும். சரியான புரிதலுங்கிறது 0.001 இருந்தாலே பெரிய விஷயம். அதனால தான் ஆன்மீகத்தில் வெற்றி பெறவர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?